வணக்கம். நம்ம எல்லாருமே வந்துட்டு பூசணிக்காய் யூஸ் பண்ணுவோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பூசணிக்காய் விதையில நம்மளுக்கு என்னென்ன மருத்துவ பயன்கள் இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய நாட்டு மருந்து கடைகள்லையும் சூப்பர் மார்க்கெட்லேயுமே கூட பூசணி விதையை வந்துட்டு தனியாக வச்சு சேல் பண்ணுறாங்க. நம்ம அங்கேருந்து கூட நம்ம வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டிலையே பூசணிக்காய் வாங்கும்போது அந்த பூசணிக்காய் யூஸ் பண்ணிவிட்டு அந்த விதையை எடுத்து சேகரித்து வச்சு நம்மளால் யூஸ் பண்ண முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அத்தியாவசிய வைட்டமின்ஸும் நோய் எதிர்ப்பு பொருட்களும் இந்த பூசணிக்காயில் இருக்குது. பூசணிக்காய் விதைகள் வந்து பார்த்திங்கன்னா அதிக ஆற்றல் தரக்கூடியது. அதாவது நூறு கிராம் பருப்பில் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது கலோரிகள் ஆற்றல் உடம்புக்கு கிடைக்கிது. பூசணி விதையில அதிக அளவு புரதமும் கொழுப்பும் இருக்குது. இதில் இருக்கிற ஆலியிக் அமிலம்ங்கிற ஒரு கொழுப்பு அமிலம் கெட்ட கொழுப்பான எல்டிஎல் கொழுப்பை குறைச்சி நல்ல கொழுப்பான ஹெச்டிஎல் கொழுப்பை அதிகரிக்க செய்கிற ஆற்றல் கொண்டது. இதய பாதிப்புகளில் பாதிப்புகளில் ஒன்றான கரோனரி தமனி பாதிப்பு, அப்புறம் முடக்குவாதம் போன்றவற்றிலிருந்து தடுப்பு ஆற்றல் வழங்குறதாகவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. நூறு கிராம் பருப்பில் பார்த்தீங்கன்னா முப்பது கிராம் புரதச்சத்து இருக்குது. இது தினசரி நம்ம உடம்புல சேர்க்க வேண்டிய புரத அளவில் ஐம்பத்தி நாலு சதவீதங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதில் வந்துட்டு ட்ரிப்டோபான், அப்புறம் குளுட்டோமேட், இந்த மாதிரி அமினோ அமிலங்களும் இருக்குது. இந்த அமினோ அமிலங்கள் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உடல் சிறப்பாக செயல்படுறதுக்கு பங்கெடுக்குது. அதுவும் அதே மாதிரி நரம்பு செயல்பாட்டுக்கு அத்தியாவசியமான அமிலம் வந்துட்டு இந்த சிரோட்டானின். தூக்கத்தை தூண்டுற ஆற்றல் வந்து இதுக்கு இருக்குது. குளுட்டாமேட் வந்து மூளையோட நரம்பு மண்டலத்தை சுறுசுறுப்பாக இயங்க செய்யும். அதனால இது வந்து நம்ம நரம்பு மண்டல செயல்பாட்டுக்கும் மூளையோட நரம்பு மண்டல செயல்பாட்டுக்கும் ரொம்பவுமே அத்தியாவசியமானது. இந்த அமிலம் பார்த்திங்கன்னா மன அழுத்தம் ஏற்படாமல் இருக்க வைக்குது. அது மட்டும் இல்லாமல் கவலை, அப்புறம் பல்வேறு நரம்பு மண்டல கோளாறுகள் ஏற்படாமையும் தடுக்குது. சிறந்த நோய் எதிர்ப்பு பொருளான வைட்டமின் இ இதில் அதிகமாக இருக்குது. நூறு கிராம் பருப்பில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து புள்ளி ஒன்று ஜீரோ மில்லிகிராம் வைட்டமின் இ இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சரும பாதிப்புகள் ஏற்படாமல் தடுக்குது. தயாமின், ரிபோஃப்ளேவின், நியாசின், பான்டோதெனிக் அமிலம், இது அது மட்டும் இல்லாமல் பைரிடாக்சின், ஃபோலேட், இந்த மாதிரி பி குழும விட்டமின்களும் நிறைய இருக்கிறதுனால இது வந்து நொதிகளோட செயல்பாட்டுக்கும் உடல் வளர்சிதை மாற்றத்துக்கும் உதவும் உதவுற துணை காரணிகளாக இருக்குது. நியாசின் ரத்தத்தில் கெட்ட கொழுப்புகளோட அளவை குறைக்கிற ஆற்றல் கொண்டது. தாமிரம், மேங்கனீசு, பொட்டாசியம், கால்சியம், இரும்பு, மக்னீசியம், துத்தநாகம், செலினியம் இந்த மாதிரி அடிப்படை தா அடிப்படை தாது உப்புகளும் பூசணி விலை விதையில நிறைய இருக்குது. குறிப்பாக நூறு கிராம் பருப்பில் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணு மில்லிகிராம் அளவுக்கு மேங்கனீஸ் இருக்குது. மேங்கனீஸ் வந்து நோய் எதிர்ப்பு சுரப்பிகளை நன்கு செயல்பட தூண்டும், உடலுக்கும் தீங்கு விளைவிக்கிற ஆக்சிஜன் ஃப்ரீ ரேடிக்கல்களை உடம்புல இருந்து அகற்றும் ஆற்றலும் இந்த பூசணி விதைகளுக்கு இருக்குது. அதனால நொறுக்கு தீனி பிரியர்கள் வந்துட்டு இந்த பூசணி விதையை ஆக்சுவலாக நம்ம வறுத்து கூட நம்ம அப்படியே சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா குழந்தைகளுக்கு வந்து குழந்தைக அப்புறம் வந்துட்டு கன்சீவாக இருக்கிறவங்களுக்கு வாழைப்பழத்தை ஜூஸ் போடும்போது இந்த பூசணி விதைகளையும் உள்ளே போட்டு ஜூஸில் மிக்ஸ் பண்ணியும் குடிக்கலாம். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.